நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா, என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். முதல்ல 22 கேரட்டான ஆபரண தங்கம் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் 9235 ரூபாய், கிராமுக்கு 25 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் அதாவது 8 கிராம் 73,880 ரூபாய், சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் பார்த்தலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 10,075 ரூபாய், கிராமுக்கு 27 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரன் 80,600 ரூபாய், சவரனுக்கு 216 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு இப்போ லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில கடந்த 2 நாளாக எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. 120 ரூபா தான் ஒரு கிராம். ஒரு கிலோ வெள்ளி 1,20,000 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.